தோன்றிய துறைகளில் புகழ்கொடி நாட்டிய அவர் அருமை சகோதரர் விஜயகாந்த் அவர்கள் திரைத்துறையில் தனக்கென்று ஒரு பாணியை எதிர்த்து கொண்டு தனி முத்திரை பதித்தவர் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்களை தமிழகத்தில் மட்டுமல்ல உலகெங்கும் பெற்றிருந்தவர் திரையுலகில் எப்படி முத்திரை பதித்தாரோ அதுபோல அரசியலில் இருந்து சிறந்த தலைவர்களாக கருதப்படுகிற பெரிய தலைவர்களில் இருவர் ஊரோடு இருந்த போது தலைவர் திரு ஜெயலலிதா அவர்கள் இவரெல்லாம் வாழ்கிற காலத்திலேயே அரசியலில் புகுந்தவர் துணிச்சல் இருந்தவர் மிகச்சிறந்த இருந்த பண்பாளர் ஏழைகளுக்கு எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணமும் துடிப்பு கொண்டவர் உதவியவர் வணிக சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று நடிகர் சங்கத்தினுடைய கடலை எல்லாம் அடைத்து நடிகர் சங்கத்தை கடலிலிருந்து மீட்டவர் பல ஏழை கலைஞர்களை எளிய கலைஞர்களையும் கடலில் இருந்து மீட்டி அவர்களுக்கும் நல்வாழ்வு தர பாடுபட்டவர் இப்படி நல்ல மனிதராக பண்புள்ள மனிதராக அனைவராலும் நேசிக்கப்படுகிற மனிதராக அவர் திறந்த காரணத்தினாலேதான் மக்களும் அவரை நேசிக்கிறார்கள் சகோதரர் விஜயகாந்த் அவர்களுடைய புகழ் பெருமைகள் என்றென்றும் திரையுலகிலும் சரி அரசியல் உலகிலும் சரி மக்கள் இடத்திலே நீங்காத இடம்பெற்று நிலைத்திருக்கும் அருமை சகோதரர் விஜயகாந்த் அவருடைய புகழ் வாழ்க என சொல்லி முதல் செய்கிறேன்